Aishwarya YouTube channel. நம்மளோட சேனலில் இன்றைக்கி பண மசோதா, நிதி மசோதா சம்மந்தமான சரத்து, அதாவது ஆர்டிகல்ஸ்லாம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து 107. 107 பார்த்திங்கன்னா புதிய மசோதாக்களை வந்து பாராளுமன்ற அவைகளில் அறிமுகம் செய்வதற்கு வந்து ஆர்டிகல் வந்து 107. இதே 108 அப்படின்னா பாராளுமன்றத்தில் வந்து இரு அவைகளையும் ஒன்றாக நம்ம கூட்டு கூட்டம் கூட்டுவதற்கு 108. ஓகேங்களா? 110 பாருங்கள், பண மசோதாவை வரையறை பற்றியது. அதாவது பண மசோதானா 110. 111ங்கிறது குடியரசுத் தலைவர் வந்து இந்த மசோதாக்களுக்கு எல்லாமே வந்து ஒப்புதல் வழங்குவதற்கு சம்பந்தமானது தான் 111. அடுத்து வந்து 112 பார்த்தீங்கன்னா ஆண்டு நிதிநிலை அறிக்கை பற்றியது. நம்ம வந்து பட்ஜெட் தாக்கல் செய்கிறோம் இல்லையா, அதை பற்றியது தான் ஆர்டிகல் 112. அடுத்து பார்த்தீங்கன்னா 113 வந்து மதிப்பீடுகள் குறித்த பாராளுமன்றத்தில் உள்ள வழிமுறைகள் வந்து 113. 114 பாருங்கள், ஒதுக்கீட்டு செய்யப்பட்ட மசோதாக்கள். நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம், புதிய மசோதாக்கள்னால் 107ன்னு பார்த்தோமா, அதோட ஒரு 7 ஆட் பண்ணிங்க அப்படின்னா ஒதுக்கீட்டு செய்யப்பட்ட மசோதாக்கள் வந்து வந்துடும். ஓகேங்களா? அடுத்து 115 வந்து நம்ம வந்து மசோதாக்கள்லாம் வந்து மானியம், பண மசோதாக்கள்லாம் வந்து கூடுதல் இல்லைன்னா அதிகமான மானியம் வழங்குவதை பற்றியது தான் வந்து 115. 116 வந்து கணக்கு மற்றும் கடன் வாங்குவது சம்பந்தமான மற்றும் விதிவிலக்கான மானியங்கள் பற்றியது 116. 117 பார்த்தீங்கன்னா நிதி மசோதாக்களுக்கான சிறப்பு விதிமுறைகள் தான் ஆர்டிக்கல் வந்து 114, 117. இது மாதிரியான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.